கல்யாணம் செய்திருக்கிறீங்களான்னு கேள்விப்பட்டேன், அப்படித்தானே?
திருமணமாகி நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் வசித்து வருகின்றேன். எனது திருமணத்திற்கு நிதி தேவைப்பட்டது.
தண்ணிங்கெல்லாம் இலவசம். ஆனால் நாங்கள் இந்த காணியை பாருங்க, தரிசா அப்படியே விட்டுட்டு இருக்கிறோம். இந்த கல்யாணம் எல்லாம் செய்து கொடுக்குறீங்களோ, நீங்களா பேசி செய்து கொடுக்குறீங்களோ, அல்ல அவைகள் காதலிச்சு செய்யணையோ?
இருக்கணும் என்றால் சில பேர் கால் இல்லாமல் கல்யாணம் கட்டினார் இருக்கணும், கை இல்லாத கல்யாணம் கட்டின இருக்கணும்.
அப்படி இருக்கு.
வணக்கம், நான் தாமரா கதைக்கிறேன். நான் சிறுவயதில் செஞ்சோலை சிறுவர் இல்லத்தில் வளர்ந்து வந்தேன். தற்போது திருமணமாகி செஞ்சோலை மாதிரி கிராமத்தில் வசித்து வருகின்றேன்.
எவ்வளவு நான் ஒரு ராசியில் வச்சுட்டு இங்கே போட்டோம்னா
அது சரி, கணக்கு நீங்கள் காட்டுவீங்களா?
ஓ இல்ல இருந்து விஜய் என்ற ஒரு ஆள் லண்டன்லேருந்து 1.5 லட்சம் ரூபா தந்தவர்.
அங்கால வேறுங்க, அது ரெண்டு துண்டு, இதே மாதிரி ரெண்டு துண்டு அங்கால கிடக்கு.
ரெண்டு துண்டு
அந்த தோட்டம் இப்போ அந்த ரெண்டு தோட்டத்தையும் நான் பிடிச்சி வச்சிருக்கிறேன். பக்கத்து காணிக்கிட்ட இருந்து பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
ஆக்களை கொடுக்கணும்.
ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறீங்களாம், கூலி பண்ணை வச்சிருக்கிறீங்களாம், எங்கே வச்சிருக்கிறீங்க? இடங்களில் எனக்கெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை. கன இடங்களில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன். கன ஆக்கள் இப்போ காசுகளை கொடுக்க பஞ்சு படுகிறேன், பயப்படுகிறேன். ஏன்னா உண்மையான இடத்துக்கு தான் போகுதோ என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கല്ലോ.
காசு உண்மையான அதில் சில சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்போ யூடியூப் நன்கொடையாளர்கள் எங்களுக்கு
ஒரு கேள்வி கேட்குறேன், குறை நினைக்க மாட்டீங்களே. அதாவது வந்து முந்தி இப்போ காசுகள் சேர்த்தவை, நிறைய காசுகள், அந்த காசுகளில் இருந்து ஏதாவது உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருந்ததா?
கேட்கலாம். ம்.
இவர்களுக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை, சும்மா இருக்கலாம் தானே, அதான் போராட்டம் எல்லாம் முடிஞ்சுது. வணக்கம் அன்பான உறவுகளே, எல்லோரும் அப்படி இருக்கிறீர்கள்? நீண்ட காலத்துக்கு பிறகு என்ன கனகாலம் உங்களை சந்திச்சு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக நான் காணொலிகள் யூடியூப்பில் போட இல்லை. மற்ற இந்த ஃபேஸ்புக்கில் டிக்டாக்கில் வந்திருக்கு என்னுடைய பாடல்கள். இந்த காணொலி இப்படி இந்த வகையான காணொலிகள் வரையில் இன்றைக்கு வந்திருக்கிறேன். கொஞ்சம் உடம்பு இல்லாமல் சரியில்லை, அது இல்லை இது இல்லை அப்படி இப்படி இதுன்றதான் இப்போ இன்றைக்கு வந்திருக்கிறேன். இன்றைக்கு கொஞ்சம் மிகுந்த உற்சாகத்தோடு வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்ல வேணுமென்றதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன். என்னுடைய அன்பு நண்பர் ஒருவர் வந்திருக்கிறார். என்னுடைய அன்பு நண்பர்னு சொன்னால் அவர் முந்தைய பழைய நண்பர் இல்லை, இப்போ அண்மையில் தான் அறிமுகமானவர். எப்படி என்று சொன்னால், ஒரு வரங்க நாங்கள் கதைக்கிறது நான் சொல்கிறத விட அவர்கிட்டயே போய் கேட்போம் என்ன மாதிரின்னு சொல்லி அவரோட போய் கதைப்போம். பாருங்கோ வாருங்கோ, காணொலிக்குள்ள போவோம், அவரோடையும் கதைப்போம். வணக்கம் வினோத், எப்படி சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ வணக்கம். நல்ல சுகம்.
ஓகே, நாங்கள் இதுக்கு முதல் ஒருக்கா சந்திச்ச நாங்கள் எங்கேன்னு சொன்னால் தமிழர் விளையாட்டுக் கழகத்தில் சந்திச்ச நாங்கள்.
ம்.
அது இப்போ 2 வருஷம் ஆச்சு.
2 வருஷம்.
இந்த விஷயத்தை நான் ஏற்கனவே வெளிப்படுத்த வேணும் என்று விரும்பி இருந்தாலும் கூட எங்கண்ட சமய சந்தர்ப்பங்கள் காரணமாக நாங்கள் சந்திக்க முடியவில்லை. இப்போ அந்த சந்திப்பு கிடைச்சிருக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்கள் என்று சொன்னால் உறவுச்சோலை என்று சொல்லி ஒரு அமைப்பு வச்சிருக்கிறீங்க. அது மூலம் கன அலுவல் செய்து கொண்டு வரீங்களாம். என்ன கன கல்யாணம் செய்திருக்கிறீங்களான்னு கேள்விப்பட்டேன், அப்படித்தானே?
கல்யாணம் செய்து வச்சிருக்கிறோம்.
செய்து வச்சிருக்கிறீங்களா? என்ன கல்யாணம் செய்யலை, கன கல்யாணம் செய்து வச்சிருக்கீங்க. எத்தனை கல்யாணம் செய்து வச்சிருக்கிறீங்க?
நாங்கள் இதுவரை 90 கல்யாணம் செய்து வச்சிருக்கிறோம். உதவி செய்ய.
90 கல்யாணம் செய்து வச்சிருக்கிறீங்க. யாருக்கு செய்து வச்சிருக்கிறீங்க?
அவர்கள் இந்த போராட அம்மா அப்பா இல்லாமல் வளர்ந்த பிள்ளைகள். அம்மா அப்பா சிறு வயதில் அம்மா அப்பா.
அதாவது வந்து அநாதை பிள்ளைகள், உறவுகள் இல்லாத பிள்ளைகளுக்காக ஒரு ஊன்றுகோலாவியல் இருக்கிறேன். நல்ல சிறந்த சேவையை செய்து கொண்டிருக்கோம். வேறுங்க, நாங்கள் கழிச்சு கழிச்சு கொண்டு போவோம் கொஞ்சம். என்னிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? எங்களுடைய அதாவது tamil kilavan யூடியூப் இருந்து என்ன எதிர்பார்க்குறீங்க?
நாங்கள் tamil kilavan யூடியூப்பு கூடாக எமது மக்களுக்கு சரியான எமது இந்த அமைப்பின் நேர்மத்தன்மையும் அந்த அமைப்பை பலப்படுத்துறதுக்கு அவரிட ஒரு உதவி ஒன்று கேட்குறோம்.
ஓ கட்டாயம்.
அந்த அதாவது எங்களுடைய நேர்மத்தன்மை நீங்கள் வந்து பார்த்து நிறைய அறிஞ்சு அவைகளால் என்ன பணி எங்களுக்கு எங்களோட சேர்ந்தும் பயணிக்கலாம், உதவியும் வழங்கலாம்.
ஓ ஓ ஆம் ஆ
அப்படியான ஒரு விடயத்துக்கு நாங்கள் உங்களோட யூடியூப்பு கூடாக எமது மக்களை சந்திக்க விரும்புகிறோம்.
கட்டாயம். அது நிச்சயமாக என்னால் கிடைக்கும். ஏனென்றால் நான் இந்த விஷயங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், நிறைய அறிஞ்சிருக்கிறேன். ஆரம்பத்திலே ஒரு இவர்கள் என்ன, இவர்களுக்கு ஏன் இந்த தேவையில்லாத வேலை, சும்மா இருக்கலாம் தானே, அதான் போராட்டம் எல்லாம் முடிஞ்சுது இதாண்டது என்று சொல்லி கொண்டு இருந்தாலும் இந்த போராட்டத்தை ஒரு புதிய வடிவத்தில் கொண்டு வந்திருக்கிறீர்கள் நீங்கள் என்று சொல்ல வேணும். அப்போ அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எல்லாரும் கைவிடப்பட்ட நிலைமையில் இருக்கிறாங்க நிறைய பேர்.
போராட்டம்
அதுக்காக ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் வந்திருக்கிறீங்க ரெண்டாம் சொல்லணும். அது பாராட்டுதலுக்குரியது. இப்போ உங்களோட வேலை திட்டங்கள் என்ன, என்னென்ன செய்கிறீங்கள் மேற்கொண்டு?
இப்போ நாங்கள் அந்த இது வந்து ஒரு எமது தாயகத்தில் அம்மா அப்பா இல்லாட்ட அங்கே நம்ம எப்போ தான் பொறுப்பெடுக்கணும் அவைகளுக்கான, அதாவது ஒரு அம்மா அப்பா இல்லாட்டா அவைகளுக்கு அம்மா அப்பாவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இதை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓகே
அப்போ இந்த அமைப்பு கூடாக அதாவது ஒரு ஏதாவது ஒரு காரணத்துக்காக அம்மாவையோ இல்லை அப்பாவையோ இழந்த பிள்ளைகள் இருப்பினும் அவர்களுக்கு அம்மம்மாவோட வளர்க்கப்படுகினும் இல்லாட்டா வேறு யாராவது உறவோட வளர்க்கப்பட்டால் அவர்களுக்கு எங்களிடம் உதவி கேட்டால் அவர்களுக்கு என்ன தேவை என்றதை முதலாவது நாங்கள் கிராம சேவகர்கள் கூடாகவும் அவைகளின் உதவி கோரலையும் கேட்டு அறிவோம்.
ஓகே ஓ ஓகே ஆ ஓகே அப்படி
பிறகு அவர்களுக்கு சரியான வகையில் அவர்களுக்கான படிப்புன்னா படிப்பை கொடுத்து, பிறகு அவர்களுக்கான ஒரு இப்போ திருமண வயது அடையக்க அவர்களுக்கான அந்த திருமண உதவிக்கான பணத்தை கொடுத்து ஒரு சமூகத்தோடு அவர்களை இணைச்சு வீடு மட்டும் எங்களுடைய அந்த அமைப்பு பணி செய்யணும்.
நினைச்சு செய்கிறீங்க.
அதுதான் எங்களுடைய.
அதாவது வந்து ஆரம்பத்தில் இருந்து போகிறீங்க, கடைசி வரையும் போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
கடைசி வரையும் சொன்னால் கல்யாண வீடு, கல்யாண வீட்டுக்கு பிறகு இந்த அவையில் பார்த்துக்கொள்வேன் என்ன
கல்யாணம் கூட வேண்ட பார்க்கணும். அப்புறம் எல்லாத்தையும் பார்க்கணும். அப்புறம் என்ன செய்யறது?
முடியாது என்ன. ஓகே,
வணக்கம், நான் தாமரா கதைக்கிறேன். நான் சிறுவயதில் செஞ்சோலை சிறுவர் இல்லத்தில் வளர்ந்து வந்தேன். தற்போது திருமணமாகி செஞ்சோலை மாதிரி கிராமத்தில் வசித்து வருகின்றேன். எனது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக உறவுச்சோலை மறுவாழ்வு கழகத்திடம் உதவி கேட்டிருந்தேன். அதற்கமைவாக உறவுச்சோலை மறுவாழ்வு கழகமானது எனக்கு கோழி வளர்ப்பதற்கும் வீட்டுத் தோட்டத்திற்கும் உதவி செய்து இருந்தார்கள். அதற்கமைவாக நான் இன்று அதில் நல்ல வருமானத்தை பெற்று சந்தோஷமாக வாழ்ந்து வருகின்றேன்.
அப்போ நீங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். செய்து கொண்டிருக்க எப்படி இந்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்குது? இப்போ வேணும் காசு வேணும், என்னத்துக்கும் என்ன?
ஓ, இது பெரிய ஒரு இப்போ நாங்களே இப்போ எங்கண்ட இது வந்து இப்போ 8 கோடி 8 கோடி இவ்வளோ காலம் செய்திருக்கிறோம்.
8 கோடி இதுவரையில் செய்திருக்கிறீர்கள். அங்கே இருக்கிறார்களுக்கு யார் வந்தது உங்களுக்கு?
அங்கே இருக்கிறார்களுக்கு இது இப்போ உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளில் இருக்கிறார்களும் நன்கொடையாளர்கள் எங்களுக்கு
ஒரு கேள்வி கேட்குறேன், குறை நினைக்க மாட்டீங்களே. அதாவது வந்து முந்தி இப்போ காசுகள் சேர்த்தவை நிறைய காசுகள், அந்த காசுகளில் இருந்து ஏதாவது உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருந்ததா?
கேட்கலாம். எனக்கு அது தெரியல. இப்போ எங்களுக்கு நண்பர்கள் அதாவது இப்போ இதை அறிஞ்சு 1 லட்சமோ 2 லட்சமோ ஒரு சரியான வகையில் நாங்கள் அதுக்குரிய ஆவணத்தை நேரடியாகவே தொடர்புபடுத்தி விடுவோம்.
தெரிஞ்சு, அதாவது வந்து
உதவி இப்போ எங்கள்கிட்ட காசு தரணுமென்று தேவையில்லை.
ரெண்டு தேவையில்லை.
இது இல்லை நாங்கள்
அதாவது வந்து நீங்கள் மக்கள் நீங்கள் பாருங்கள், என்னென்னு சொன்னால் இவர்களுடைய ஒரு வித்தியாசமான ஒரு விவேகமான ஒரு பக்குவமான ஒரு நியாயமான சேவை திட்டங்கள் வீட்டை இருக்குது. எப்படி என்று சொன்னால் கன மக்கள் வந்து கன ஆக்கள் இப்போ காசுகளை கொடுக்க பஞ்சப்படுகிறேன், பயப்படுகிறேன். ஏன்னா உண்மையான இடத்துக்கு தான் போகுதோ என்ற ஒரு பயம் ஒன்று இருக்கല്ലോ.
காசு உண்மை. அதில் சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்போ யூடியூப் எல்லாரும் உருப்பட்ட சம்பவங்களால் நம்பிக்கையை இழந்துட்டோம்.
அது இந்த நிறைய இதுகள் இருக்கல்லோ, அந்த விஷயத்துக்கு நான் வரையில்லை. இப்போ அதாவது வந்து ஹெல்பிங் வீடியோ அல்ல இது. இது வந்து உங்களுக்கு சில விஷயங்களை தெளிவுபடுத்துறது. அதன் மூலம் நீங்கள் தெளிஞ்சு கொண்டு நீங்கள் பகுத்தறிஞ்சு உணர்ந்து கொண்டு நீங்கள் தான் இந்த விஷயத்தில் முடிவெடுக்க வேணும். அந்த விஷயத்தை தான் நாங்கள் இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ சில நேரங்களில் இப்போ இப்படி செய்யலாம். இப்போ இவை எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை பாருங்க. உங்கள் மைக்க வச்சு ஆடு தெரியாது. சில நேரங்களில் எனக்கெல்லாம் பெரிய நம்பிக்கை இல்லை. கன இடங்களில் நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நம்பிக்கை இல்லை. ஆனால் உதவி செய்ய விருப்பமாக இருக்கு. சரியோ? அப்போ இப்படி என்ன போன்ற வேறு நிறைய பேர் இருக்கணும். அப்போ அவைகளுக்கு நீங்கள் என்ன செய்வீங்கள்? அவைகள் நேரடியாக செய்கிறதுக்கு அங்கே, அதாவது வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தாங்களே பகுத்தறிஞ்சு உணர்ந்து அங்கே செய்கிறதுக்கு உங்கள் மூலம், நீங்கள் உங்கள் மூலம் எப்படி என்று சொன்னால் உங்களோட பணத்தை தர்றேன் இல்லை, நீங்கள் அதை பொறுப்பெடுக்கிறது எடுத்து.
பொறுப்பெடுக்கிறது நாங்கள் என்ன இப்போ அங்கே வந்து அங்கே பாதிக்கப்பட்ட ஆக்கள் யார் அவைகளோட ஆவணங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஆ
விதான அதாவது கிராம சேவர் கூடாக ஒரு கடிதத்தை எடுத்து மற்ற அவையர்களை இப்போ இல்லங்களில் வளர்ந்த பிள்ளைகள் முதலே எங்களுக்கு தொடர்புகள் இருக்குது.
ஆ ஆ ஆமாம்.
அப்போ அவர்கள் அம்மா அப்பா இல்லாமல் இப்போ நாங்கள் 2009க்கு முதற்பட்ட காலங்களிலே அம்மா அப்பா இல்லாமல் பல காரணங்களுக்காக இருந்தாக்கின்ற தரவுகளை எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே.
அப்போ நீங்கள் ஒரு ஆள் உதவி செய்ய போகிறீங்களா, அவரோட நேரடியாக நாங்கள் அந்த குடும்பத்தின் அதாவது உதவி செய்கிறதுக்கு இங்கே நீங்கள் தயாராக இருப்பீங்களேண்டா.
ஆ
உதாரணத்துக்கு கூடவும் இந்த ஒரு 50,000 ரூபா காசு இருக்குது, ஒரு அது இஞ்சத்தை காசு ஒரு 100 யூரோ இருக்கா, இல்லைன்னா 200 யூரோக்கு செய்ய போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
உங்களுடைய உதவி திட்டத்தின் அந்த கொள்ளளவை நாங்கள் பார்த்துட்டு அதுக்கேற்ற வகையில் அங்கே உள்ள குடும்பத்தை உங்களுக்கு தொடர்புபடுத்தி விடுவோம். அவ்வளவுதான் எங்களுடைய வேலை.
தொடர்பு உடையங்கள் பேர்ந்து அங்கேயும் அவியல் வந்து உங்களுடைய நிர்வாகம் வந்து அங்கேயும் மேற்பார்வை செய்யக்கூடும்.
ஓ, அதுன்ற முழு விவரத்தையும் நாங்கள் எடுத்து தருவோம். நீங்கள் அதுக்குரிய முழு எல்லா ஆவணத்தையும் நாங்கள் அதுக்கு தருவோம்.
ஓகே ஓகே. அக்கு மற்றது நீங்கள் வந்து ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறீங்களாம், கூலி பண்ணை வச்சிருக்கிறீங்களாம், எங்கே வச்சிருக்கிறீங்கள்?
நாங்கள் வந்து இந்த அதாவது எமது மண்ணில் அந்த இப்படியான ஒரு விஷயங்களை தொடர்ந்து நாங்கள் காசு கேட்டுக்கொண்டு இருக்கல. அது அவைகளுக்கும் நாங்கள் தொடர்ந்து வந்து உதவிகளை செய்து கொண்டு இருக்கக்கூடாது.
ஓ ஓ ஓ
அவைகள் வந்து அங்கே தாங்களாக ஒரு முன்னேறி வரணும்.
Okay okay.
அவை அதுக்கான ஒரு அவர்களுக்கு விளங்கப்படுத்தணும், எப்படி ஆடு வளர்க்குறது, எப்படி கோழி வளர்க்குறது, எப்படி ஒரு தோட்டத்தை செய்கிறது என்று சொல்லி அவைகளுக்கு நாங்கள் அந்த விஷயங்களை ஊக்குவிச்சு கொண்டு வரோம்.
ஓ ஓ ஓ அதால் நிறைய பேர் பயன்படுகிறீங்க இப்போ?
அதுக்கு இப்போ நாங்கள் இப்போ இந்த இந்த ஒரு 2 மாதத்துலேயே நாங்கள் 4 பேரும் கோழி வளர்ப்புக்கு உதவி செய்திருக்கிறோம்.
ஆஹா.
வேறு ஆள் இப்போ ஒரு இங்கே ஒரு பிறந்த நாள், ஒரு பிள்ளைங்க பிறந்த நாள்ண்டா அதுக்காக ஒரு 100 யூரோ தந்தால் நான் அங்கே ஒரு பிள்ளைக்கு ஒரு கொஞ்சம் கோழி குஞ்சம் கொடுக்கலாம்.
Okay okay.
இப்போ அது கூடாக அவையல் தொடர்ந்து நாங்கள் கொடுக்க அவைகளுக்கு இப்போ மேலதிகமான வருமானம் அங்கே வரும்.
ஆஹா.
அப்போ நாங்கள் அது இந்த பண்ணை வந்து முள்ளிய வலையில் இருக்குது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் முள்ளிய வலை, அது எல்லாருக்கும் தெரியும்.
முள்ளியவளை என்ற இடத்துல இருக்கு
எங்கள் இந்த முள்ளி வாய்க்காலை தாண்டி போவேக்க முல்லைத்தீவு டவுன் வரும். முல்லைத்தீவு கங்கால முள்ளிய வலையில் இருக்குது இந்த பண்ணை.
அந்த. ஓகே, இப்போ அது சரி, அந்த அந்த விஷயங்களை சரி. இங்கே பாருங்க, இதுதான் என் தோட்டம்.
ஆ
இங்கே இருக்கு, இதில் இருந்து உங்கள் வரையும் என்னுடைய தோட்டம்.
ஆ
அங்கால பாருங்க, அது ஒரு 2 துண்டு, இதே மாதிரி 2 துண்டு அங்கால கிடக்கு.
ரெண்டு துண்டு
அந்த தோட்டம் இப்போ அந்த 2 தோட்டத்தையும் நான் பிடிச்சி வச்சிருக்கிறேன். பக்கத்து காணிக்கிட்ட இருந்து பிடிச்சி வச்சிருக்கிறேன்.
ஆக்களை கொடுக்குறேன்.
நான் சொல்ல சொன்னேன், அவைகளாகவே நான் தோட்டம் செய்கிறத பார்த்து
நீங்களே இவ்வளோ முயற்சி இவ்வளோ இங்கேயும் தோட்டம் செய்து அது அதான்.
தோட்டம் செய்யணும், அது செய்யணுன்றது இந்த இது. ஆனால் இந்த வருஷம் செய்யலை நான்.
ஆ எல்லாம் காடை பற்றி கிடக்குது.
பாருங்க, எல்லாம் இந்த காடு வத்தி கிடக்கு. என்ன அது மாதிரி தான் அங்கே விவசாயம் செய்கிறதுக்கான இதுகள் செய்து கொடுக்குறீங்களா?
ஓ, அப்போ நாங்கள் அங்கே வீட்டு தோட்டத்துக்கு ஊக்கி போன வருஷம் ஒரு ஆள் லண்டன்ல இருந்து விஜய் என்ற ஒரு ஆள் லண்டன்லேருந்து 1.5 லட்சம் ரூபா தந்தவர்.
ஆ ஆ
10 குடும்பத்துக்கு நாங்கள் அதை கொடுத்து அவர்கள் காய்கறி எல்லாம் அப்படியே எல்லாருமே நாங்கள் அவதானித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம், அவர்களுக்கு அதால் அவர்கள் முன்னேறி இருக்கணும்.
கொடுத்து அதெல்லாம் செய்து பிரயோசனம். ஓகே ஓகே, நல்ல விஷயம்.
அப்போ நாங்கள்
இங்கே பாருங்க, நான் வந்து இந்த வருஷம் செய்ய முடியாமல் எல்லாம் காடு பற்றி ரெண்டு பெரிய கவலையில் இருக்கிறேன் பாருங்க.
ம்
என்ன சரியோ? ஆனால் இப்போ நான் உங்கள்கிட்ட உதவியாக கேட்கல அதை செய்கிறதுக்கு. சரிங்க, நம்முடைய இப்படி தரிசாக விடாதேங்க.
உங்களோட காணிகள் நிலங்கள் ஏதாவது சின்ன சின்ன இதுகள் இருந்தால் ஏதாவது ஒன்று செய்யுங்க. என்ன
இல்லை, அதை அங்கங்கே அந்த ஊக்குவிக்கிறது தானே பேர். அங்கே பொருளாதார ரீதியில் பார்க்க ஒரு ஆள் கூலி வேலைக்கு போகிற ஆள் 60,000 ரூபா உழைச்சாலும் அவர்கள் சாப்பிட்டும் அவன் பிள்ளைகள் படிப்புக்குமே காணாது.
காணாது.
ஆனால் இப்போ நாங்கள் நியாயமான செலவு.
இப்போ படிப்பில் நியாயமான செலவில்லோ.
அப்போ அங்கே அவைகளுக்கு ஒரு நாங்கள்
மற்ற பிள்ளைகள் நல்லா படிக்குதுகள். என்ன சொல்லுங்க அப்போ இப்போதைய பிள்ளைகள் முந்தி யூனிவர்சிட்டிக்கு போகிறது 1 2 தான் போனது. என்ன இப்போ எல்லா வீட்லேயும் எல்லா பிள்ளைகளும் போகுது.
இப்போ எல்லாம் போகணும்.
ஆனால் படிப்பிலே அவங்களுக்கு அந்த ஒரு இது வந்திருக்கு, ஆர்வம் வந்திருக்கு.
அப்போ அந்த படிப்புக்கு உண்மையாகவே அந்த நாங்கள் கொடுக்குறது வந்து ஒரு ஆள் அங்கே உள்ள வீட்டில் உள்ள பொம்பளைகள் என்ன செய்யணும், அவைகளுக்கு ஒரு ஊக்குவிப்புக்கு தான் கோழி வளர்ப்பு.
இது ஒரு ஆ ஆ
அப்போ அவைகள் வீடு சமைச்சு போட்டு வீட்டு இருக்கக்கூடாது.
கோழி வளர்ப்பு வீட்டே இருக்கப்படாது.
ஆனால் வேலைக்கும் அங்கே போகலை. ஏன்னா அங்கே பல காரணங்களுக்காக வேலைகள் இல்லை, மற்றது வேலைக்கும் போய் வர கன பிரச்சனை இருக்குது.
ஆ ஆ ஆ
வேலைக்கு போகிறாக்களும் இருக்கணும். இந்த வேலைக்கு போகாத ஆட்களுக்கு ஓகே, வீட்டில் நாங்கள் 20 கோழியை கொடுத்தா அவைகளுக்கு ஒரு நாளைக்கு 2 முட்டினாலும் அவளுக்கு பிள்ளைக்கு சத்தாக போகும்.
ஆ பார்த்தீங்களே கதையை கேட்டீங்களே.
அப்போ
அவை உதவி செய்கிறது தயாராக இருக்கிறேன். நீங்கள் கோழியை வளவங்கோ, ஆட்டை வளவங்கோ, சரியோ. அதே மாதிரி இங்கேயே செய்கிறேனே. இங்கே நான் அன்றைய கிட்டத்தில் ஒரு வீட்டை போன இடத்துல கோழி வளர்த்துருக்கிறேன்.
ம்
அந்த கோழி முட்டையை எடுத்து தான் எங்களுக்கு சாப்பாடு தந்தவன். அப்போ நீங்களும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. பயன்படுத்துகிறேன்னா எப்படி என்று சொன்னால், பயனடைகிறதுன்றது அவர்கள் மூலம் நீங்கள் உங்களோட முயற்சிகளை அதுகளை செய்து பயனடைய வேணும். என்ன அவைகள் அப்படியா அப்படி உருவாக்கி இருக்கிறீங்க.
அதுக்கு தான் இந்த பண்ணையை நாங்கள் உருவாக்கி கொண்டு வரோம். மிக பெரிய அளவில் நாங்கள் அங்கே ஆடு இப்போ 60 ஆடு நிற்கிது.
ஆ
அதுக்கும் இங்கே பிரான்ஸ்லேருந்து ஒரு நன்கொடையாளர் தான் அந்த அருவாசி ஆடு வாங்குறதுக்குரிய பணத்தை 5000 யூரோ.
உங்களுக்கு கொடுத்துருக்குறார். யார் அது சொல்ல முடியுமா அவர்கிட்ட பேர்?
ஓ, அவர் ஒரு சமூக செயற்பாட்டாளர் பாஸ்கரன் எல்லாருக்கும் தெரியும்.
ஆ ஓ பாஸ்கரன் தெரியும். ஓகே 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 தெரியும்.
அவர் எல்லாத்திலும் ஓ அவர் வச்சுக்கிறார்.
லாச்சப்பல்ல இறைச்சி கடை வச்சிருக்கிறார் என்ன? ஓகே ஓகே.
அவர் சமூக எல்லா விஷயத்திலையும் அவர் ஒரு
அவரை பார்த்தால் என்ன சொல்லுங்க அப்போ? அவர் என்ன கண்டாலே ஓடி வந்து இப்படி கட்டி அணைச்சி தண்ணுவார். அவ்வளவுக்கு ஒரு அரவணைக்க தெரிஞ்ச மனிதர், மக்களை அரவணைக்க தெரிஞ்ச மனுஷன். அவருக்கு நாங்கள் இந்த இதில் பாராட்டு தெரிவித்துக் கொள்ளணும். அப்போ இந்த காட்டுக்குள்ள நின்று உங்களோட கதையை சொல்கிறீங்க. இந்த காட்டை கழனியாக்க வேணும் என்ற அடுத்த வேலை இருக்குது. அதே நேரத்தில் பிரான்ஸில் நீங்கள் இருக்கிறீங்கள். வேறு நாடுகள்லையும் இந்த இதுகள் இருக்கா? இந்த சேவை நிறுவனம்?
ஓ இது உறவுச்சொல்ல மறுவாழ்வு கிளம்புனது இப்போ இலங்கையில இருக்குது, பதிவு செய்யப்பட்டு இருக்குது. நான் பிரதானமாக பிரான்ஸில் இருக்கிறேன், canada வில் ஒரு ஆள் இருக்கணும், சுவிஸில் இருக்கணும். பல நாடுகளில் அவர்கள் எல்லாருமே அவர்கிட்ட இந்த உதவியை வாங்கி நேரடியாகவும் செய்வினோம், எங்களுக்கு கூடவும் செய்வினோம்.
ஓகே
வெளில ஓரளவான ஒரு 4-5 நாடுகளில் எங்களுக்கான பிரதிநிதிகள் இருக்கணும்.
இருக்கிறேன். அப்போ நீங்கள் இங்கே பிரான்ஸில் சரி, மற்ற நாடுகள்லையும் சரி, அவர்கள் தொடர்பு கொள்வதற்கான இதுகளை நீங்கள் தாருங்க எங்களுக்கு. ஆனால் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களா வேட்டியிருந்து?
ஆமாம். இப்போ நாங்கள் பிரான்ஸில் எதிர்பார்க்குறேன்டா நான் எதிர்பார்க்குறது இப்போ அவர்கள் ஏதாவது ஒரு உதவி. இப்போ உண்மையாகவே நாங்கள் நாட்டிலேருந்து இங்கே வந்துட்டோம்.
ஓ
இப்போ இங்கேயும் இப்போ பொருளாதார ரீதியாக பயங்கர கஷ்டமாக தான் கிடக்கு, பிரான்சிலேயும் கஷ்டமாக கிடக்கு.
ஆமாம் ஆமாம், இங்கே பிரான்ஸ்லையும் என்ன? ஓ ஓ
அப்போ அவையில் வந்து ஒரு நாங்கள் இங்கே வந்துட்டோம்.
ஓ
அப்போ நாங்கள் எங்கே நாட்டுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணுமெண்டா எல்லாரும் துடிக்கணும், ஏதாவது செய்யணுமெண்டா எல்லாருக்கும் விருப்பம் இருக்குது.
ஓ
ஆனால் சரியான வகையில் அங்கே போய் சேர இல்லை, அந்த பிரச்சனை நாங்கள் இருக்குது அவைகளுக்கு.
ஓ Okay okay.
அப்போ நாங்கள் என்ன சொன்னால் நாங்கள் 100% அதுக்கு பொறுப்பெடுக்கிறோம்.
ஓகே.
அதாவது இப்போ அவையல் இப்போ தர உதவி எங்களுக்கு கூட தரலாம், இல்லாட்டி நேரடியாக ஒரு அங்கே உள்ள பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு உதவி செய்யலாம்.
ஓ அதுக்கான தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பீங்க நீங்கள்.
ஓ தொடர்பு அவைகளுக்கு. அதாவது இப்போ ஒரு ஆள் ஒரு சின்ன உதவி செய்ய போகிறான்னு சொன்னால் அதுக்குரிய அவற்றை அந்த அவர் எதிர்பார்க்குற நிதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அங்கே ஒரு உதவி திட்டத்தை அவருக்கு நேரடியாக தொடர்புபடுத்தி கொடுப்போம்.
ஓகே, அவருக்கு செய்து கொடுப்பீங்க.
ஆனால் அப்புறம் அந்த அதை வந்து அங்கே அவதானிக்கிறது நாங்கள் பொறுப்பெடுப்போம். அவர் அவதானிக்க வேண்டிய அவசியம் அவர் விரும்பினா செய்யலாம், இல்லாட்டா நாங்களும் சேர்ந்து
அவர் அவதானிக்க வேண்டியவர், அவரும் அவதானிக்கலாம், உங்களோட சேர்ந்து அவதானிக்கலாம்.
செய்யலாம். இப்போ நாங்கள் எதிர்பார்க்குறது
என்ன அவருக்கு ஒரு உதவியாக செய்து கொடுக்குறீங்க நீங்கள்.
நாங்கள் எங்கென்ற விஷயம் இப்போ நாங்கள் இவ்வளோ ஒரு வேலை செய்திருக்கிறோம்.
ஓ
இப்போ உங்கள் பிரான்ஸ் மக்கள் ஒரு எங்களுக்கு ஆதரவாக மற்ற எங்களோட சேர்ந்தும் வேலைக்கு உதவி பணி செய்கிறார்கள் விரும்பினார்களும் எங்களோட தொடர்பு கொள்ளலாம், இணையலாம்.
உங்களோட இணையலாம் அவர்கள்.
ஆமாம், என்னோட முதல் ஒரு ஒரு மீடியாவில் கொடுத்தவ 2-3 பேர் என்னோட வந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம். ஆ
என்ன கணவர் வரைக்கும் எங்கள்ட இது மற்றது வெளிப்படுத்தமே நாங்கள். இப்போ எல்லாரும் இது வந்து ஒரு பொது வேலை தானே.
ஓகே ஓகே Okay okay.
நாங்கள் இப்போ எவ்வளவு காசு வருது, எவ்வளவு நாங்கள் ஒரு காசுல வச்சுட்டு இங்கே போட்டோம்னா
அது சரி, கணக்கு நீங்கள் காட்டுவீங்களா?
ஓ இல்லை கணக்கு எல்லாமே காட்டுவோம்.
அதாவது வந்து உங்களுடைய நிர்வாகத்துக்கு மாத்திரம்தான் காட்டுவீங்களா அல்லது பொதுமக்களுக்கு வெளிப்படையாக எல்லாருக்கும் காட்டுவீங்களா?
ஓ வெளிப்படையாக எங்களோட கணக்கு இருக்கும். யார் வந்து கேட்டாலும் நாங்கள் பிரான்ஸில் காட்டுவோம், யாருக்கும் காட்டுவோம்.
யார் வந்து கேட்டாலும் காட்டுவீங்க.
ஓ காட்டுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓ ஓகே.
எங்களுடைய எவ்வளோ
அது அறிவித்தால் பொதுவாக அறிவித்தால் விடப்படும். என்ன
ஓ ஒரு நாங்கள் யாருக்கும் காட்டுறதுக்கு தயாராக இருப்போம். எப்பவும் பிரான்ஸில் வந்து நாங்கள் யார் கேட்டாலும் கணக்கு காட்டுறதுக்கு தயாராக இருப்போம்.
கணக்கு காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறீங்களே.
ஓ
திருமணம் என்று சொன்னீங்கள், எப்படி அவை செய்து வச்சாக்கள் எல்லாம் நல்லா இருக்கணையோ?
நாங்கள் இப்போ திருமண உதவி வழங்கி ஓ எல்லாருமே ஒரு பார்வையில் இருக்கணும்.
பார்வையில் இருக்கா அவங்க திருமணம் செய்து வச்ச ஆக்கள் எல்லாரையும் பராமரிச்சு கொண்டு? ஓ
ஆனால் இப்போ அவன் பொருளாதாரத்துக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் 100% உதவி செய்யலாம்.
ஏ ஓகே ஓகே.
அது இப்போ சில பேர் இப்போ உண்மையாக அவையில் திருமணம் செய்தாக்கள் பலர் பாதிக்கப்பட்டாக்களும் இருக்கணும்.
அது ஆமாம், நல்லா வசதியாக வந்த ஆக்களும் இருக்குனே என்ன.
நல்ல ஆக்களும் நல்ல வசதியாக வந்து ஓ
வணக்கம், நான் அர்ச்சுனா வாணி. நான் சிறுவயதிலிருந்து செஞ்சோலை சிறுவர் இல்லத்தில் வளர்ந்து வந்தேன். தற்போது திருமணமாகி நான் கிளிநொச்சி மாவட்டத்தில் வசித்து வருகின்றேன். எனது திருமணத்திற்கு நிதி தேவைப்பட்டது. அதற்கு நான் உறவுச்சோலை மறுவாழ்வு கழகத்தின் ஊடாக உதவியினை கேட்டிருந்தேன். அதற்கு அமைவாக அவர்கள் எனது திருமணத்திற்கான நிதியுதவியினை தந்துதவினார்கள். அந்த உதவியினால் நான் இன்று சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னை போல் 89 பிள்ளைகளுக்கு உறவுச்சோலை மறுவாழ்வு கழகமானது திருமணம் நடத்தி வைத்திருக்கின்றது. அவர்கள் இன்று சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இருக்கணும். ஏன்னா சில பேர் கால் இல்லாமல் கல்யாணம் கட்டினார் இருக்கணும், கை இல்லாத கல்யாணம் கட்டினோம் இருக்கணும்.
ஆ அப்படி இருக்குங்க.
மற்றது இப்போ அவையில் போரால் பாதிக்கப்பட்ட ஆக்கள் என்று கல்யாணம் கட்டி பல வருத்தங்கள் இதோட கல்யாணம் கட்டங்களும் இருக்கணும். எங்களால் இயன்ற அளவான பொருளாதார ரீதியாக ஓரளவு உதவி செய்திருக்கிறோம்.
ஓகே
அப்படி ஆனால் கல்யாணத்துக்குள்ள தெரிந்தேன், ஒரு கல்யாணத்தை கட்டிப்பார்
வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை கட்டிப்பாருன்னு சொல்கிறது என்ன?
அதான்
இந்த கல்யாணம் எல்லாம் செய்து கொடுக்குறீங்களோ, நீங்களா பேசி செய்து கொடுக்குறீங்களோ, அல்ல அவைகள் காதலிச்சு செய்யணையோ, எப்படியான வகையில் இந்த கல்யாணங்கள் அமைஞ்சிருக்கு?
இது இப்போ எல்லா வகையும் அமைஞ்சிருக்கு. இப்போ சில பேர் காதலிச்சு அவையில் ஓமான்று இப்போ நாங்கள் அதுக்கு அங்கே பொறுப்பானாக்கள் அவையில் கேட்டு அதை செய்து கொடுத்துருப்போம்.
ஆ ஓகே,
மற்றது நாங்களும் பேசி வேறு மாப்பிள்ளை அதை ஃபோட்டோவில் அனுப்பி அவளுக்கு விருப்பமான ஆட்களை செலக்ட் பண்ணி அவைகளோட கதைச்சு அப்படியும் செய்து கொடுத்துருக்குறோம்.
செய்து கொடுத்துருக்கீங்க.
அதுப்போ ஒரு இல்லம் தானே, இல்லமே எல்லாமே பார்த்து கொண்டு எங்களுக்கு விவரம் பெறும். ஒரு கல்யாணம் வேண்டாம், நாங்கள் அதை இப்போ உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இருக்குமெண்டா அவைகளுக்கு அனுப்பி அவைகள் நேரடியாகவே அவைகளுக்கு உதவியெல்லாம் வழங்கிடணும்.
விவரங்கள் வந்து கொண்டிருக்கும். என்ன இது எங்கே இருக்குன்னு சொன்ன நீங்கள்?
இது வவுனியாவில் ஓமந்தையில் போயிருக்கு.
ஓமந்தையில இப்போ இருக்கு. என்ன
ம்
இங்கே பாருங்க, திராட்சை பழமா என்ன இருக்குது. நாங்கள் இதை ஆயா விட்டுட்டோம், கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டோம் இல்லோ, கவனிக்காம விட்டுட்டோம்.
ம்
அதில் இப்படி இருக்குது. அப்போ
நல்ல இனிப்பு.
இப்படி தான் ஒரு எந்த ஒரு இதை இப்போ இது எங்களுக்கு இதால் தந்த காணி, இதால் இந்த வீட்டு திட்டத்தால் தந்த காணி இலவசமாக தான் தந்திருக்கிறேன்.
ம்
தண்ணிங்கெல்லாம் இலவசம். ஆனால் நாங்கள் இந்த காணியை பாருங்க, தரிசா அப்படியே விட்டுட்டு இருக்கிறோம். எல்லாம் செடிகள் வளர்ந்துருக்கு. சரியோ? அப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்று சொன்னால், நாங்கள் இல்லை, நான் என்ன செய்யணும் என்று சொன்னால், அவர்கள் தந்த உதவியை நான் பயன்படுத்த வேணும், நல்லபடியாக பயன்படுத்த வேணும் என்று தானே. அது ம் ம் நல்ல இனிப்பாக இருக்குது. நீங்களும் கொண்டு சாப்பிடுங்க.
ம்
கொடுத்து சாப்பிட வேணும், என்ன இருந்தாலும் கொடுத்து சாப்பிட வேணும். அந்த உதவியை நல்ல வடிவாக பயன்படுத்தணும். அதே மாதிரி தான் நீங்களும் இந்த அவர்களால் பெற்றுக்கொள்கிற உதவிகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. கொடுக்குறவர்களும் பாத்திரம் அறிஞ்சு விச்ச விடன்னு சொல்லுவேனே, அப்படியான முறையில் கொடுங்க. அப்படியான மேன் மக்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறேன், நிறைய பேர் கொடுத்துருக்கிறேன். அது மாதிரி ஒரு நண்பர் தான் பாஸ்கரன், அவர் இந்த உதவியை செய்திருக்கிறார். மற்ற என்ன, நாங்கள் இதை முடிக்க போகிறோம். வேறு என்ன, ரொம்ப சந்தோஷம் மிகவும். இப்போ நான் வந்து ஒரு மாதமாக சுகம் இல்லாமல் கொஞ்சம் உடம்பில்லை சரியில்லாக இருந்தேன், அதெல்லாம் காணொலி வரையில்லை, நீங்கள் மன்னிக்க வேணும். இந்த நண்பரை கண்ட உடனே நான் உற்சாகமாக எழும்பி இதனுடைய ஏனென்று சொன்னால், அந்த நண்பர்களும் அவர்களுடைய கூட்டத்தினரும் மிகுந்த மக்கள் மீது அக்கறை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். என்ன அப்படியான மக்களை நாங்கள் காண்றது அருமை. ஆனபடியால் நீங்களும் இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தால்
லைக் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் அடிங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, தொடர்ந்தும் ஆதரவை கொடுங்க.
ஷேர் பண்ணுங்க. மற்றது அவர்களோடையும் தொடர்பு கொள்ளுங்க. அவை என்ற விவரங்களை எல்லாத்தையும் தாரம் தொடர்பு கொள்ளுங்க. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்ன நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம்.
நன்றி.